கொத்து கொத்தா முடி கொட்டுதுன்னு ரொம்ப கவலையோடு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. வீட்டில் இருக்க மூணே பொருள் வச்சு சூப்பரான ஹேர் பேக் ரெடி பண்ணலாம். அனைவருக்கும் மயிலிறகின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் டைமுக்கு ஹெல்தியான உணவுகள் சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நியூ இயருக்கான சூப்பரான ஆஃபர் போயிட்டுருக்கு. வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அரிசி சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஊற விட்டுருங்க. இதை நல்லா ஊறினதும் இந்த தண்ணியோடவே மிக்சி சாரில் சேர்த்துட்டு ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு நைஸ் துணி வச்சு இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கே அப்படி வள வள வளன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். தலைக்கு லைட்டாக எண்ணெய் வச்சு சீவி சிக்க எடுத்துட்டு ஸ்கேல்புக்கும் ஹேருக்கும் இந்த பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் விட்டு வெது வெதுப்பான தண்ணியில் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு குளித்ததுமே நல்லா தண்ணி குடிச்சிருங்க. இந்த ஹேர் பேக்கை அரைச்சி ஃபில்ட்ரு பண்ண பிறகு அதில் அந்த விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அதை வச்சு இன்னொரு ஹேர் பேக் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு இந்த விழுதை அதில் நல்லா கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு நல்லா வேக விடணும். இந்த சைஸில் ஒரு கற்றாழை பீஸை எடுத்து தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது நல்லா வெந்ததும் இந்த கற்றாழை பீஸை அது கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா சூடு ஆறின பிறகு மிக்சி சாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாக்ஸ்லையும் இந்த மாதிரி ஐஸ் ட்ரேலையும் நீங்கள் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஊற்றி வைக்கும்போது சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் ஹேர் வாஷ் பண்ணும்போது இந்த பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும்.